உலக அளவிலே பொருளாதாரத்தில் மற்ற நாடுகள்லாம் பின்தங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் ஜிடிபி எல்லாம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்தியாவோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அதை விட இப்போ இன்னொரு டேட்டா ஒன்று வந்திருக்கு. இதை சொல்லியிருக்கிறது IMF அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, உலக அளவில் UPI வர்த்தகம் அதில் மிக சரியான செயல்பாட்டு முறையில் இயங்கக்கூடிய ஒரு நாடாக இந்தியா இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் கிட்டத்தட்ட 49% of the UPI transaction இந்தியாவோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏறத்தாழ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் 12,930 கோடி ரூபாய் UPI மூலமாக மட்டுமே டிரான்சாக்ஷன் நடக்குது. இது வந்து பிரேசில், தாய்லாந்து, சீனா இதையெல்லாம் எங்கேயோ பின்தள்ளிட்டு இந்தியா அப்படி முன்னாநிலை இருக்குது அப்படின்னு இருக்குது. இந்த கேள்வியை நான் கேட்டு முடிஞ்ச உடனே உங்களுக்கு அந்த ப. சிதம்பரம் நம்மள்ட்ட நெட்டு இருக்கான்னு கேட்டது தான் உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, டிஜிட்டல் உலகத்துல இன்னைக்கு இந்தியா எங்கே நிற்கிறது? அதாவது பண பரிவர்த்தனையில இந்தியன் UPIயை எத்தனை நாடுகள் இப்போ ஏற்றுக்கொள்கிறார்கள்? அதுதானுங்க உங்க வெற்றி.
கிட்டத்தட்ட ஒரு 48 நாடுகள் இப்போ சின்ன சின்ன நாடுகள்
48 நாடுகள், சின்ன சின்ன நாடுகள் இந்தியாவினுடைய UPI பண பரிவர்த்தனையை ஏற்றுக்கொண்டு விட்டால் இந்தியா ஒரு சக்கரவர்த்தி நாடு தானே. India is an empire, India is not an nation. அதைத்தான் சொல்றோம். நீ வந்து கிறுக்கு பையன் வந்து இதை வந்து ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொன்னால் இனிமே நாங்கள் இந்திய பேரரசு இந்திய பேரரசு என்று தான் சொல்லுவோம். இந்த இடத்துல இந்தியா தன்னை பேரரசு, I an empire என்று நிரூபித்திருக்கிறது. ஓஹோ, அதெல்லாம் ஜனநாயக நாடு எம்பையரா சொல்லலாமா? சொல்லலாம். ஏன்னா ஜனநாயகத்திலையும் நாங்க எம்பையர். ஏன்னா நாங்க அமெரிக்காவில் என்ன கூத்து நடந்து கொண்டு இருக்கிறதே நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதனால நீங்க என்னத்தையும் சொல்லிட்டு போங்க, இந்தியாவினுடைய எக்கனாமிக் குரோத் என்பது யாராலும் இனிமே தடுக்க முடியாது. இதுக்கு சதி வரலாம். இண்டிகோ நடந்ததே ஒரு சதி என்று தான் சொல்லப்படுகிறது. முக்கியமான நேரத்துல வந்த சதி. அதை இந்த அரசாங்கம் எப்படி சமாளித்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதுக்கான பனிஷ்மெண்ட் என்னங்கிறத நம்ம அரசாங்கம் சொல்லி இருக்கிறது. அதனால ரொம்ப தெளிவான முன்னேற்றம் இன்னைக்கு டிஜிட்டல் இந்தியா என்பது உலகத்தின் நாடுகளை தன்னகத்தே கொண்டு வரக்கூடிய ஒரு இந்தியா. அதற்கு காரணம் தலைமை. அந்த தலைமை இப்போ ரகுராமராஜன் ஒருத்தர் இருந்தார், அவர் நான் சொல்லாம இருக்கக்கூடாது. அந்த ஆளு அந்த 4%, 4.5% GDP growth, அதாவது ஃபாரின் எக்கனாமிக்ஸ் சொல்லலாம். இந்தியன் எக்கனாமிக் குரோத்துக்கு பேர் Hindu economic growth. Hindu economic growth ஏன் ஸ்லோவா இருக்குன்னா இங்கெல்லாம் குடும்பம் இருக்கிறதுனால ஸ்லோவா இருக்கு. ஹிந்து எக்கனாமிக் குரோத் எங்க இருக்குன்னா இங்க ஃபெமினிசம் இருக்கிறதுனால சுலபா இருக்கு.
செலவே செய்ய மாட்டாங்க.
நான் என்ன சொல்றேன், இந்த குடும்பமும் இந்த ஃபெமினிசமும் இல்லாம இந்தியன் எக்கனாமி இன்னைக்கு உலக பொருளாதாரம் விழுந்து கொண்டிருக்கும் போது அதுவும் விழுந்து கொண்டு போயிருக்கும். இன்னைக்கு ஹிந்து எக்கனாமிக்ஸ் தான் இதை காப்பாற்றி. ஹிந்து எக்கனாமிக்ஸ் சார், ஒரு பந்தயத்துல ஓடுறவன் முதல்ல ஸ்லோவா ஓடுவாங்க, ஓடுவான் ஓடுவான் ஓடுவான், அப்படியே அந்த டார்கெட்டை நெருங்க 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 அவனுக்கு அந்த ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். அது ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட். முதல்ல எல்லாத்தையும் ஓடிட்டு விழுறதுன்னா இன்னைக்கு அமெரிக்கா விழுந்து கொண்டு இருக்கிறது. உதாரணம், நீ வேணா Hindu economic growth, Hindu economic குரோத்னு சொல்லிட்டு இருக்கலாம். அதையும் பிரைம் மினிஸ்டர் பார்லிமெண்ட்லேயே சுட்டி காமிச்சிட்டார். நீ என்னதான் சொன்ன, என்ன ஹிந்து எக்கனாமிக் குரோத்னு சொன்ன, நான் இன்னைக்கு பார் அப்படின்ட்டார். அதனால ஹிந்து எக்கனாமிக் குரோத் தான் இன்னைக்கு இந்தியாவை வெற்றிக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அதுல டிஜிட்டல் முக்கியமான பாடம். இதை உலகம் புரிந்து கொள்ளும்.